குவைத் தீ விபத்து ஏற்பட்ட கட்டடத்திலிருந்து உயிர் தப்பிய கேரள தொழிலாளி புதன்கிழமை அதிகாலை என்ன நடந்தது என்று தனது அதிர்ச்சி அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறார். குவைத்தின் மங்கஃப் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் புதன்கிழமை ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் உடல் கருகியும் மூச்சு திணறியும் ஏழு தமிழர்கள் உட்பட நாற்பத்தி ஆறு பேர் பலியாகியுள்ளனர். சம்பவத்தன்று தீ விபத்து ஏற்பட்ட கட்டடத்தின் இரண்டாவது மாடியில் தூங்கிக் கொண்டிருந்த போது திடீரென அறை முழுவதும் கரும் புகை சூழ்ந்திருந்ததாகவும் அதனை கண்டதும் முகத்தில் துணியை கட்டிக்கொண்டு உடனடியாக அங்கிருந்து அறையின் வெளியே இருந்த பைப்புகளை பற்றி கொண்டு வெளியே குதித்து உயிர் தப்பியதாகவும் கேரள தொழிலாளி அதிர்ச்சியோடு கூறினார். இதனால் தனக்கு காலில் படுகாயமடைந்ததாகவும் மேலும் சிலர் தப்ப முயன்று வெளியே குதித்து தலையில் அடிபட்டு உயிரிழந்ததாகவும் அவர் கூறினார்.
అప్పుడు నా కేబుల్ ఉంది ఒకటి, టీవీ కేబుల్.
ஆ.
அந்த కేబుల్ రెండో ఫ్లోర్లో నా కైకి
பிடிச்சி வந்துட்டீங்க.
నైట్ తెలియదు. ఏసీ బాక్స్ ఉంది, వెనక్కి తాళం ఉంది. ఆ బాక్స్ మీద నా రెండు రెండు బాక్స్ నాకు తాళం ఉంది.
ஓ, விண்டோ ஏசி பாக்ஸ். ம்.
నాకు అదే చూసావో రామని ఎవరికి ఎలాగో తెలియదు. అలా తూకం తూకం చూసాను.
உங்கள் கால் ஒரு அடி ஆகல?
రెండు కాలు రెండు కాళ్ళు కై అదే సేమ్ కై అదే కేబుల్లో ஒரு ఉంది తమిళ.
கால் முட்டி. ஆ.
అది யாரோ నోకిಲ್ಲ, అది కట్ అయిపోయి కేబుల్, అదే కేబుల్ కట్ అయిపోయి అప్పుడే స్పాట్ అయిపోయి ನಾನು అవడే అవడే నాకు రెండు కాళ్ళు కై పోను నేను పోవడానికి ఛాన్స్ இல்லை నా.
ஓ. இல்ல.
இதனிடையே தீ விபத்தில் காயமடைந்தவர்களை நேரடியாக மருத்துவமனைக்கு சென்று பார்வையிட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை தமிழ்நாட்டைச் சேர்ந்த தொழிலதிபர் ஹைதர் அலி, சமூக ஆர்வலர் மதி ராமஜெயம் உள்ளிட்ட குழுவினர் வழங்கினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.